அம்மா ஆனதுக்கு அப்புறமா இந்திரஜா அவங்களுக்கு இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கா, என்ன நிறைய பேர் ஏமாத்தி இருக்காங்க, பணம் கேட்டா நான் உடனே அனுப்பிடுவேன்னு ஜிவி அவரு மனசுடைஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. 100 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு, ஆனா யாரோ thalapathyvijay ஆக முடியாதுன்னு பளிச்சுன்னு ஒரு விஷயத்த ஒரு பிரபலம் சொல்லியிருக்காங்க. அவரே எனக்கு ஒரு கிஃப்ட் தான்னு joythika அவங்க suriya அவரை பத்தி சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். இந்திரஜா robo Shankar இவங்களை எல்லாருக்கும் தெரியும். சமீபத்துல தான் இவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. சொல்ல போனா வளைகாப்பு, திருமணம் அப்படின்னு எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமா நடத்துனாங்க. அப்பெல்லாம் இவங்களை பத்தி கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காங்க. நல்லா எவ்வளவோ வதந்திகளை எழுதுனதுக்கெல்லாம் கூட இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் எழுதுறாங்க, அவ்வளோ செலவெல்லாம் நாங்க பண்ண கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி பதிலடி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில இவங்களுக்கு குழந்தை பிறந்த சந்தோஷமா இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தாயானதுக்கு அப்புறமா இந்திரஜா அவங்க இப்ப பட்டம் வாங்கியிருக்காங்க. பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் அப்படின்னு சொல்லி இது பட்டமளிப்பு நாள் அப்படின்னு சொல்லியும் அம்மாவோட கனவு நிஜமாயிருச்சு, என் கனவுகளை எப்பவும் நிஜமாக்குறது என் அம்மா அப்பா தான், அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன், நீங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்திரஜா robo Shankar அவங்க ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு அவங்க வந்துட்டு பட்டம் வாங்கின புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஜிவி அவர் சமீபத்துல நிறைய பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Twitter ல யாராச்சும் என்கிட்ட அண்ணா இதான் அண்ணா என்னோட நம்பர், எனக்கு பணம் வேணும்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா அப்படின்னு கேட்டா நான் உடனே பணத்தை அனுப்பிட்டு அவங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் அனுப்பிடுவேன். ஆனா அவங்க உண்மையா கேட்கறாங்களா பொய்யா கேட்கறாங்களா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இது எதுக்கு தேவைப்படுதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா என்னோட பழக்கம் அதுதான், பணம் இல்லைன்னு யாராச்சும் சொன்னா நான் அனுப்பிடுவேன். சில பேர் நம்புற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, சில பேரை நம்ப முடியாது, சில பேர் அதுல என்ன ஏமாற்றியும் இருக்கலாம், அது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஜிவி அவரு அதுல அந்த விஷயத்த ரொம்ப வெளிப்படையா பளிச்சுன்னு ஒரு பதில கொடுத்திருக்காரு. சமீபத்தில் இவர் நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய நிகழ்ச்சிகள்ல இவரை பார்க்க முடியுது. நிறைய ரசிகர்களும் இவர்கிட்ட கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில vijay அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் shaam அவரு சமீபத்துல சொல்லிட்டே இருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நடிகர் sivakarthikeyan அவர் தமிழ் சினிமாவில இன்னும் மேலும் மேலும் வளரலாம், அவரோட சம்பளம் 100 கோடிகளை கூட கடந்து போகலாம், ஆனா ஒரு காலத்திலும் thalapathyvijay அவருடைய இடத்தை யாராலையுமே அடைய முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அந்த விஷயங்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதை பார்த்து ரசிகர்களும் வந்து நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. shaam அவரு சமீபத்துல நிறைய பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அதுல நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, joythika அவங்க சமீபத்துல ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க சமூக வலைதளத்துலன்னு சொல்லலாம். யார் என்ன கேள்வி கேட்டாலும் சரி, கமெண்ட்ஸ்ல ரசிகர்கள் வந்து என்ன பண்ணாலும் சரி அதுக்கு ரீப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில suriya அவரை பத்தி ஒரு சில கேள்விகள், அதாவது உங்க கணவர் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு சிறந்த பரிசு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரே எனக்கு கிடைச்ச பரிசு தான் அப்படின்னு சொல்லி அப்படியே எல்லாரையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. பயங்கரமா அந்த விஷயங்களை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப கியூட்டான லவ்ங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு, சமீபத்துல கூட vijay அவரை ரொம்ப நல்ல ஆக்டர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னதுக்கு joythika அவங்க கொடுத்த பதிலடி, இப்படி அடிக்கடி அவங்க ரிப்ளை பண்ற விஷயங்கள் எல்லாம் கூட சமூக வலைதளத்துல ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய cinemaupdates எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம cinesamugam channel கூட இணைஞ்சிருங்க.